தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம tnpsc mathsல puzzles topic, okay, tnpsc சிலபஸ்லேயே இருக்குது puzzles topic. அந்த puzzles டாபிக்கில் பார்ட் 3 வீடியோ பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம 2 வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்கள். ஓகேவா? அதோட கண்டினியூ தான் இந்த கிளாஸு. அதை பார்த்துட்டு வந்து இது பாருங்கள், இது உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஓகேவா? இன்றைக்கி நம்ம ஸ்ட்ரைட்டாக கிளாஸ்க்குள்ளே போகலாம். ABCDEFGH ஆகியவை ஒரு சதுர மேசையின் மையத்தை நோக்கி சுற்றி அமர்ந்துள்ளனர். ஓகே, ஒரு சதுர மேசை இருக்கான். அந்த சதுர மேசையை சுற்றி 8 பேர் உட்காந்துருக்காங்க. ஓகேவா? சதுர மேசையை சுற்றி 8 பேர் உட்காந்துருக்காங்க. சிலர் வந்து மூலைகளிலும் சிலர் பக்கங்களின் மையத்திலும். சரியா? அதில் வந்து சிலர் 4 பேர், இப்போ சதுர மேசை இருக்குன்னா 4 பேர் வந்து இந்த கார்னர்லேயும் 4 பேர் இந்த மையத்துலேயும் வந்து அமர்ந்திருக்காங்களாம். ஓகேவா? ஓகே, அடுத்து வந்து நமக்கு என்ன சொல்கிறாங்க? எஃப் ஆனது ஹச்சின் இடதுபுறத்தில் மூன்றாவது இடத்தில் அமர்ந்துள்ளார். ஓகே, எஃப் மூலைகளில் ஒன்றில் அமர்ந்துள்ளது. ஓகேவா? அப்போ எஃப் வந்து மூலைகளில் ஏதோ ஒரு மூலையில் அமர்ந்திருக்கான். அந்த எஃப் ஆனது ஹச்சின் இடதுபுறத்தில் மூன்றாவது இடத்தில் அமர்ந்துள்ளது. ஓகேவா? ஓகே, அப்போ இந்த மாதிரி இருக்கப்ப எஃப் ஆனது ஒரு கார்னர்ன்ட்டாங்க. ஏதோ ஒரு கார்னர், எந்த கார்னர் வேறு நம்மளாம் அசியூம் பண்ணி வச்சுக்கணும். ஓகேவா? அப்போ இப்போ ஒரு கார்னர், இந்த கார்னர் எடுத்துக்குவோம். எஃப் இங்கே இருக்கிறாரு அப்படின்னா எஃப் ஆனது ஹச்சின் இடதுபுறத்தில் மூன்றாவது இடம். இப்போ இந்த மாதிரி ஒரு சதுர மேஜை அல்லது வட்ட மேஜை அப்படின்னா அதை வந்து நம்ம எப்பயுமே எப்படி எடுத்துக்கணும்னா அவங்க வந்து இந்த சென்டரை பார்த்து உட்காந்துருக்க மாதிரி தான் எடுத்துக்கணும். இப்போ இந்த சென்டர் இருக்குன்னா இங்கேருந்து இந்த சென்டரை பார்த்து உட்காந்துருக்க மாதிரி, இவங்க இந்த சென்ட்ரு, இவங்க இந்த சென்ட்ரு, இவங்க இங்கே பார்த்து உட்காந்துருக்க மாதிரி, இவங்க இங்கே, இவங்க இங்கே, இவங்க இங்கே, இவங்க இங்கே, இந்த மாதிரி இந்த சென்டரை பார்த்து உட்காந்துருக்க மாதிரி வச்சுக்கணும். ஓகேவா? இது மாதிரி நம்ம அசியூம் பண்ணிக்கணும். அதே மாதிரி வட்டம்னாலும் அதே மாதிரி சென்டரை பார்த்து உட்காந்துருக்க மாதிரி அசியூம் பண்ணிக்கணும். சப்போஸ் நமக்கு சம்மில் வந்து கொடுத்துருவாங்க, வெளிப்பக்கமாக அதை மையத்தை பார்க்காம வெளிப்பக்கமாக அமர்ந்திருக்காங்க அப்படின்னா வெளிப்பக்கம் பார்த்த மாதிரி, இதுலேருந்து இப்படி வெளிப்பக்கம் பார்த்து அமர்ந்திருக்கிற மாதிரி வந்து நம்ம அசியூம் பண்ணிக்கணும். எதுவுமே கொடுக்கலன்னா சென்டரில் இருக்கிற மாதிரி நம்ம அசியூம் பண்ணிக்கணும். நம்மளாக தான் அசியூம் பண்ணிக்கணும். ஓகேவா? எதுவுமே கொடுக்கலன்னா சென்டரில் இருக்கிற மாதிரி அசியூம் பண்ணிக்கோங்க. கொடுத்துருந்தாங்கன்னா உள்ளேன்னு கொடுத்துருந்தாங்கன்னா உள்ளேன்னு வச்சுக்கலாம். வெளியே பார்த்துருக்காங்கன்னா இந்த மாதிரி வெளியேன்னு வச்சுக்கலாம். ஓகேவா? நமக்கு எதுவுமே கொடுக்கலன்னா மையத்தை நோக்கி இருக்கிற மாதிரி நம்மளாம் அசியூம் பண்ணிக்கணும். ஓகேவா? அப்போ இவங்க எல்லாருமே இந்த மாதிரி மையத்தை பார்த்து தான் உட்காந்துருக்காங்க. அப்போ எஃப் வந்து மூலையில் ஒன்றில் அமர்ந்திருக்காரு. அப்போ எஃப் இங்கே இருக்க மாதிரி நம்ம அசியூம் பண்ணிக்கிட்டோம். எஃப் ஆனது ஹச்சின் இடதுபுறத்தில் மூன்றாவது இடம். அப்போ ஹச்சோட இடதுபுறம்னா இப்போ இங்கே பாருங்களேன், ஹச்சு வந்து இப்போ இந்த இடத்துல இருக்காருன்னு வச்சுக்குவோம். ஹச்சு வந்து இந்த இடத்துல இப்படி உட்காந்துருக்காரு, அதாவது இப்படி உட்காந்துருக்காரு. ஹச்சு இப்படி உட்காந்துருக்காரு இந்த சென்டரை பார்த்த மாதிரி. அவருக்கு இடது பக்கம்னு எது? இதுதானே ஹச்சோட இடது பக்கம். அவரோட வலது பக்கம்னா இது. ஓகேவா? இதில் வந்து இதுதான் நமக்கு கன்ஃபியூஸ் ஆகும். இந்த சதுரம் வட்டத்தில் வந்து இதுதான் கன்ஃபியூஸ் ஆகும். அப்போ ஹச்சு இங்கே இருக்காருன்னா அவரோட இடது புறத்தில் மூணாவது இடத்துல இந்த எஃப் இருக்காராம். அப்போ எஃப் ஏதோ ஒரு கார்னர் தான். அப்போ எஃப் இந்த கார்னர் நம்ம அசியூம் பண்ணிட்டோம்னா ஹச் எங்கே இருக்க முடியும்? 1 2 3 இந்த இடத்துல, இந்த சென்டரில் இருக்க முடியும். ஓகேவா? ஏன்னா ஹச்சோட இடதுபுறம் இதுதான் ஹச்சோட இடதுபுறம். இடதுபுறத்தில் மூணாவதாக எஃப் இருக்கார். அப்போ இடதுபுறத்தில் மொதல் இடம் இந்த கார்னரு, ரெண்டாவது இடம் இந்த சென்ட்ரு, மூணாவது இடம் இந்த எஃப். அப்போ எஃப் வந்து ஹச்சோட இடதுபுறம் மூன்றாவது இடத்துல இருக்கார். ஓகேவா? அடுத்து சி ஆனது ஜிக்கு வலதுபுறத்தில் இரண்டாவது இடத்தில் அமர்ந்துள்ளது. ஜி ஆனது எந்த மூலையிலும் உட்காரவில்லை. ஓகே, அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் படி ஜி வந்து எந்த மூலையிலையும் இல்லையா? அதுக்கு முன்னாடி ஸ்டேட்மெண்ட் படி சி ஆனது ஜிக்கோட வலதுபுறத்தில் இரண்டாவது இடத்துல இருக்குதான். அப்போ ஜி வந்து மூலையில் இல்லைன்ட்டாங்க. ஓகேவா? அப்போ ஜி மூலையில் இல்லைன்னா நடுவில் வந்து ஒன்று எங்கே இருக்கலாம்? மூலையில் இல்லைன்னா ஜி இங்கே இருக்கலாம், இல்லைன்னா இங்கே இருக்கலாம், இல்லைன்னா இங்கே இருக்கலாம். ஓகேவா? இந்த இடத்துல மூணு இடத்துல எங்கே வேணால் இருக்கலாம். நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க? ஜிக்கு வலதுபுறத்தில் இரண்டாவது இடத்தில் சி அமர்ந்திருக்காரு. அப்போ இப்போ ஜி இங்கே இருக்காருன்னா வலது பக்கம் எது? இது. ஓகே, அப்போ ஜிக்கு லெஃப்ட்டு இது, ரைட்டு இது. வலது பக்கத்தில் ஜிக்கு வலது பக்கத்தில் இரண்டாவது இடத்துல சி அமர்ந்திருக்காங்க. அப்போ ஜி வந்து இந்த இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கிட்டோம்னா வலது பக்கம் இரண்டாவது இடம் எது? வலது பக்கம் முதல் இடம் இந்த கார்னரு, ரெண்டாவது இடம் இங்கே ஹச்சு. அப்போ ஹச்சு வந்து இந்த இடத்துல நம்ம ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஓகேவா? லாஸ்ட் ஸ்டேட்மெண்ட் படி ஹச் இங்கே தான் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். எஃப் இங்கே தான் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அப்போ ஜி இந்த இடத்துல வைக்க முடியாது. ஓகேவா? ஓகே, அப்போ ஜியை வந்து இந்த இடத்துல வச்சு பார்க்கலாம். இந்த இடத்துல வச்சோம்னா ஜியோட வலது இங்கே இருக்குது. ஓகேவா? அதாவது சென்டரை பார்த்துருக்காங்க. சென்டரை பார்த்துருக்காங்கன்னா வலது இங்கிட்டு போயிடும். ஓகேவா? அப்போ ஜி வந்து இந்த இடத்துல இருக்காங்கன்னா அவங்களோட வலது பக்கம் ரெண்டாவது இடம் எது? இது முதல் இடம், இது இரண்டாவது இடம். அப்போ இரண்டாவது இடத்துல யார் இருப்பா? சி இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்போ ஜி இங்கே இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகேவா? ஓகே, இப்போ இந்த மாதிரி செட் ஆகிருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஏரோ மார்க்லாம் அழிச்சிடலாம். ஓகேவா? இப்போ இந்த மாதிரி இப்போ 3 பேரோட இடம், 4 பேரோட இடம் நமக்கு ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. எஃபோட இடம், சியோட இடம், ஜியோட இடம், ஹச்சோட இடம் ஃபிக்ஸ் ஆகிடுச்சா? ஓகே, அடுத்து ஜி என்பது எஃப்இன் உடனடி அருகில் இல்லை. ஜி வந்து எஃபோட உடனடி அருகில் இல்லை, கரெக்டு தான். எஃப் இங்கே இருக்காங்க, ஜி இங்கே இருக்காங்க, ரைட்டு. அடுத்து ஏ ஆனது பியின் உடனடி அருகில் உள்ளது. ஏ வந்து பியோட உடனடி அருகில் இருக்கு. ஓகே, அப்போ இங்கே பாருங்களேன். இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் படி ஏவும் பியும் பக்கத்து பக்கத்தில் இருக்குது. இப்போ சப்போஸ் இந்த கார்னரில் ஏவை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பி பக்கத்தில் வர முடியுமா? வர முடியாது. ஏன்னா இங்கிட்டு சி இருக்குது, இங்கிட்டு ஜி இருக்குது. அப்போ பி பக்கத்தில் வர முடியாது. ஓகே, அப்போ ஏ வந்து இந்த இடத்துல வர வாய்ப்பு இல்லை. இப்போ ஏ இங்கே வச்சாலும் அதுக்கு பக்கத்தில் ஜியும் ஹச்சும் வந்துடும். அப்போ ஏ இங்கேயும் வர வாய்ப்பு இல்லை. ஓகேவா? அப்போ ஏ வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் அதுக்கு அடுத்த ஸ்டேட்மெண்ட் படி பாருங்கள். ஏ வந்து மேசையின் எந்த பக்கத்தின் நடுப்பகுதியிலும் இல்லை. ஏ வந்து நடுவில் இல்லை. அப்போ நடுவில் இல்லைன்னா ஒரு கார்னரில் தான் இருக்குன்ட்டாங்க. ஓகே, அப்போ ஏ இந்த கார்னர்லேயும் வர முடியாது, இந்த கார்னர்லேயும் வர முடியாது. ஓகேவா? அப்போ ஏ வந்து எங்கே தான் வர முடியும்? இந்த கார்னரில் தான் வர முடியும். ஏக்கு பக்கத்தில் இந்த ஸ்டேட்மெண்ட் படி ஏ ஆனது பியின் உடனடி அருகில் உள்ளது. அப்போ ஏக்கு பக்கத்தில் இந்த பக்கம் ஹச் இருக்காங்க. அப்போ இன்னொரு இடம் காலியாக இருக்குது. எங்கே? இந்த இடம் காலியாக இருக்குது. அப்போ இந்த பக்கத்தில் பி இருக்குது. ரைட்டு, இப்போ செட் ஆயிருச்சா? ஓகே, அவ்வளோதான். மீதி அடுத்த ஸ்டேட்மெண்ட் என்னது? ஏ மற்றும் டிக்கு இடையில் 3 பேர் மட்டும் இருக்காங்க. அப்போ ஏவுக்கும் டிக்கும் இடையில 3 பேர் இருக்காங்க. இப்போ ஏ இங்கே இருக்குது, டியை நம்ம இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணோம்னா ஏவுக்கும் டிக்கும் இடையில யார் இருக்கா? ஹச்சு, ஒரு ஆள் மட்டும்தான் இருக்காங்க. அப்போ டி இங்கே ஃபிக்ஸ் பண்ணணும். இங்கே ஃபிக்ஸ் பண்ணால் ஏ இங்கே இருக்கார், இங்கே ஹச்சு, இங்கே ஒரு ஆள் வரணும், இங்கே ஜி இருக்கார். அப்போ ஏவுக்கும் டிக்கும் இடையில ஹச்சு, இங்கே ஒரு ஆள், இங்கே ஒரு ஆள், ஜி, 3 பேர் இருக்காங்களா? அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் சரி. டிக்கு இடதுபுறத்தில் இரண்டாவது இடத்தில் அவ்வளோதான். இப்போ வந்து கொஸ்டினுக்கு போயிடுது. இப்போ மீதி இன்னும் யார் இருக்கா? ஏ பி சி டி இ. அப்போ இந்த இடத்துல யார் இருப்பா? மீதி இருக்கவர் இ. இ இங்கே வந்துடுவார். அவ்வளோதான். இப்போ டிக்கு இடதுபுறத்தில் இரண்டாவது இடத்துல அமர்ந்து இப்போ வந்து நம்ம செக் பண்ணிடலாம். ஸ்டேட்மெண்ட் படி எல்லாமே கரெக்டாக தான் உட்காந்துருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க? எஃப் ஆனது ஹச்சின் இடதுபுறத்தில் மூன்றாவது இடம். ஹச்சு சென்டரை பார்த்து உட்காந்துருக்காரு. ஹச்சோட இடதுபுறத்தில் மூணாவது இடம்னா 1 2 மூணாவது இடம் எஃப். ரைட்டு. அடுத்து வந்து எஃப் வந்து மூலைகளில் ஒன்றில் அமர்ந்துள்ளது. கரெக்டு, எஃப் மூலைகளில் அமர்ந்திருக்கு. சி ஆனது ஜியின் வலதுபுறத்தில் இரண்டாவது இடம். சி வந்து ஜியோட வலதுபுறம். இப்போ ஜி இங்கே இருக்காருன்னா ஜியோட வலதுபுறம், ஜி சென்டரில் பார்த்துருக்காருன்னா வலதுபுறம் இது, வலதுபுறம் 1 2 ரெண்டாவது இடத்துல தான் சி இருக்குது, அதுவும் கரெக்டு தான். அடுத்து ஜி ஆனது எந்த மூலையிலையுமே இல்லை, ஜி ஆனது மூலையில் இல்லை, ரைட்டு, நடுவில் தான் இருக்குது. வேறு ஜி என்பது எஃப்இன் உடனடி அருகில் இல்லை. அப்போ எஃப்க்கு பக்கத்தில் ஜி இருக்கா? இல்லை, எஃப்பும் ஜியும் தள்ளி தள்ளி தான் இருக்குது. ரைட். அடுத்து ஏ ஆனது பியின் உடனடி அருகில் உள்ளது. ஏவும் பியும் பக்கத்து பக்கத்தில் இருக்குது. கரெக்ட். ஏ மேசையின் எந்த பக்கத்தின் நடுப்பகுதியிலும் இல்லை. ஏ நடுவில் இல்லைன்னா கார்னரில் தான் இருக்கும். கார்னரில் இருக்கா? கரெக்டு. ஏ மற்றும் டிக்கு இடையில 3 பேர் மட்டுமே அமர்ந்திருக்காங்க. ஏ இங்கே இருக்குது, டி இங்கே இருக்குது, 3 பேர். ஹச் இ ஜி 3 பேர் அமர்ந்திருக்காங்க. அவ்வளோதான். இப்போ நமக்கு கொஸ்டின் வந்து டிக்கு இடதுபுறத்தில் இரண்டாவது இடத்தில் அமர்ந்திருப்பவர் யார்? டி. இப்போ டி இங்கே இருக்காருன்னா அவர் சென்டர்னா இது சென்டரை பார்த்துருக்காரு. அப்போ டி சென்டரை இங்கே பார்த்துருக்காருன்னா அவருக்கு லெஃப்ட் சைடுங்கிறது எது? அவருக்கு லெஃப்ட் சைடுங்கிறது வந்து இது. ஓகேவா? டி வந்து சென்டரை பார்த்துருக்காரு. சென்டரை பார்த்துருக்காருன்னா அவரோட லெஃப்ட் சைடு இது, ரைட் சைடு இது. ஓகேவா? அப்போ இங்கே நடுவில் ஜி இருக்குது. நம்ம கொஸ்டின் ஆனது இடதுபுறத்தில் இரண்டாவது இடத்துல இருக்கவர் யார்? அப்போ ஜிக்கோட இடதுபுறம் ஃபஸ்ட்டு இருக்கவர் ஜி, ரெண்டாவது இடத்துல இருக்கவர் இ. அப்போ அந்த சம்மோட ஆன்சர் இ. அவ்வளோதான். ஓகேவா? இது மாதிரி தான் வந்து சதுரம், வட்டத்தை வச்சு கேட்பாங்க. அதுதான் வந்து இந்த மாடல். ஓகேவா? அடுத்து வந்து அதே மாதிரி தான் ஒரு சதுர மேஜையோட மையத்தை கொடுத்துட்டாங்களா, மையத்தை நோக்கி சுற்றி அமர்ந்திருக்காங்க 8 ABCD 8. ஒவ்வொரு மூலையிலும் 4 சிறுவர்கள், மேசையின் ஒவ்வொரு பக்கத்தின் நடுவிலும் 4 சிறுவர்கள். அதாவது நடுவில் 4 பேர், மூலையில் 4 பேர். சரி, ஓகே. அடுத்து ஏ என்பவர் ஹச் கமா ஜியின் உடனடி அயலவர். அயலவர்னா பக்கத்தில். ஓகேவா? அப்போ இது வந்து ஸ்கொயரு. ஓகேவா? ஒரு சதுர வடிவ மேஜை, சதுர வடிவ மேஜையோட மையத்தை பார்த்து உட்காந்துருக்குறாங்க. ஏ என்பவர் ஹச் கமா ஜியின் உடனடி அயலவர். ஹச்சுக்கும் ஜிக்கும் பக்கத்துலேயே ஏ இருக்கார். ஏ ஒரு மூலையில் உள்ளார் சொல்லிட்டாங்க. ஏ ஒரு மூலையில். அப்போ இந்த மூலையில் இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்குவோம். இந்த மூலையில் இருக்கிற மாதிரி நம்ம வச்சோம்னா ஹச்சுக்கும் ஜிக்கும் உடனடி அயலவர்னா ஹச்சுக்கும் ஜிக்கும் பக்கத்தில். அப்போ ஹச்சு ஜி ஒன்று இப்படி இருக்கலாம், அல்லது இங்கே ஹச்சு இங்கே ஜி இருக்கலாம். ஓகேவா? அது வந்து ஃபிக்ஸ் ஆகலை, ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? பி என்பது டி கமா சியின் உடனடி அயலவர். ஓகேவா? பி வந்து டி கமா சியின் உடனடி அயலவராம். ஓகே, இப்போ இந்த இடத்துல பி வராரு அப்படின்னா அவருக்கு உடனடி அயலவர்னா இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் யார் வரணும்? அந்த இடத்துல வந்து டியும் சியும் வரணும். அப்போ வர வாய்ப்பு இல்லை. அப்போ பி இந்த இடத்துல வர வாய்ப்பு இல்லை. ஓகேவா? அப்போ பி வந்து இந்த கார்னரில் வர வாய்ப்பு இல்லை. ஒன்று பி இங்கே வரலாம், அல்லது இங்கேயும் வரலாம், இங்கேயும் வரலாம், இங்கேயும் வரலாம். இந்த 4 இடத்துலையும் பி வரலாம். ஓகே, இந்த இடத்துலையும் வர முடியாது, இந்த கார்னர்லேயும் வர முடியாதுல்ல. ஏன் இந்த கார்னரில் வர முடியாதுன்னா பிக்கு உடனடி பக்கத்துலேயே வந்து யார் இருக்கணும்? டியும் சியும் இருக்கணும். பி இந்த கார்னர் வந்தார்னா இந்த இடத்துல ஜியோ அல்லது ஹச்சோ தான் இருக்க முடியும். அப்போ பி இந்த கார்னரில் வர வாய்ப்பு இல்லை. ஓகேவா? இந்த 3 இடத்துல ஏதோ ஒரு இடத்துல தான் வர வாய்ப்பு இருக்குது. ஓகே, இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து இ என்பது சி கமா எஃப்இன் உடனடி அயலவர். சி கமா எஃபோட உடனடி அயலவர் இ. ஓகே, ஜி என்பது டிக்கு வலதுபுறத்தில் மூன்றாவது இடத்தில் உள்ளது. ஜி வந்து டியோட வலதுபுறத்தில் மூன்றாவது இடம். ஓகே, அப்போ இந்த பி வந்து நம்ம விட்டுறலாம். இதில் இப்போ வந்து நமக்கு எது ஃபிக்ஸ் ஆகிருக்குது? நமக்கு இந்த இதில் வந்து ஏ மட்டும்தான் ஃபிக்ஸ் ஆகிருக்குது. அதுவும் வந்து நம்ம ஒரு அசம்ஷன், ஏ வந்து கார்னரில் இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஃபிக்ஸ் ஆகிருக்குது. இப்போ இந்த 3 இடத்துல இப்படி இருக்குது. ஓகே, நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க? லாஸ்ட் ஸ்டேட்மெண்ட் பார்ப்போம். ஜி என்பது நமக்கு வந்து வரிசையாக தான் சால்வ் பண்ணணும் இல்லை, எந்த ஸ்டேட்மெண்ட்லேருந்து நம்ம சால்வ் பண்ண முடியுதோ, எந்த ஸ்டேட்மெண்ட்லேருந்து நமக்கு க்ளூ கிடைக்குதோ அந்த ஸ்டேட்மெண்ட் எடுத்துக்கலாம். அப்போ ஜி என்பது டிக்கு வலதுபுறத்தில் மூன்றாவது இடம். இப்போ ஜி இங்கே இருக்குது அப்படின்னா டியோட வலதுபுறத்தில் மூன்றாவது இடம். அப்போ இங்கே பாருங்கள், நம்ம ஒரு அசம்ஷன் தான், ஜி இங்கே இருக்கிற மாதிரி அசம்ஷன் தான் பண்ணோம் அப்படின்னா டி இங்கே இருக்கும். ஓகேவா? இப்போ அதாவது சென்டரை பார்த்து இருக்குது, டி வந்து சென்டரை பார்த்து இருக்குது. டியோட இடதுபுறம்னா இது, வலதுபுறம்னா இது. அப்போ வலதுபுறம் மூன்றாவது இடத்தில் ஜி இருக்குது, அசம்ஷன் பண்ணுறாங்க. அப்போ பண்ணோம் அப்படின்னா டியோட வலதுபுறம் முதல் இடம் ஹச்சு இங்கே இருக்குது, ஹச்சு இங்கே ஏ, இங்கே ஜி. ஓகேவா? அப்போ இது மாதிரி இருக்க சான்ஸ் இருக்குது. அப்போ இந்த இடத்துல ஜி இருந்தால் இந்த இடத்துல ஹச் இருக்கும். ஓகேவா? அதானே நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் படி. அப்போ இது மாதிரி இருக்கிற மாதிரி ஓகே அசம்ஷன் பண்ணிக்கிட்டோம். இப்போ இங்கே டி இருக்குது, டியோட வலதுபுறத்தில் 1 2 மூணாவது இடத்துல ஜி இருக்குது. ரைட். அடுத்து நம்ம என்ன பார்த்தோம்? அடுத்த ஸ்டேட்மெண்ட், அடுத்து திரும்ப ஃபர்ஸ்ட்லேருந்து வாசிப்போம், ஏதாவது ஒரு குழு நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏ என்பவர் ஹச் கமா ஜியின் உடனடி அயலவர். ஏ வந்து ஹச்சுக்கும் ஜிக்கும் உடனடி அயலவர், கரெக்டு தான், அந்த ஸ்டேட்மெண்ட் முடிஞ்சுது. அடுத்து ஏ ஒரு மூலையில் உள்ளார், அதுவும் முடிஞ்சுது. பி என்பவர் டி கமா சியின் உடனடி அயலவர். டி கமா சியோட உடனடி அயலவர் பியா. அப்போ இப்போ பாருங்கள், டி இங்கே இருக்காரா, அவரோட உடனடி பக்கத்தில் டிக்கும் சிக்கும் உடனடி பக்கத்தில் பி இருக்கணும். அப்போ பி நடுவில் இருந்தால் மட்டும்தான் சிக்கும் பக்கத்தில் வர முடியும். ஓகே, இப்போ டி இங்கே இருக்கார் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த டிக்கும் சிக்கும் உடனடி அயலவர் யார்? பி. அப்போ இந்த மாதிரி இருக்கும், அவ்வளோதான். அடுத்து வந்து அடுத்த ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்கிறாங்க? அடுத்த ஸ்டேட்மெண்ட் இ என்பது சி கமா எஃப்க்கு உடனடி அயலவர். இ வந்து சிக்கும் எஃப்க்கும் உடனடி அயலவராம். அப்போ சி இங்கே இருக்குது, சி இங்கே இருந்தால் எஃப் எங்கே இருக்க முடியும்? இங்கே தான் இருக்க முடியும். அப்போ சிக்கும் எஃப்க்கும் உடனடி அயலவர்னா இ வந்து இங்கே வந்துடுவார். அவ்வளோதான், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ எல்லாரோட இடமும் ஃபிக்ஸ் ஆயிடுச்சா நமக்கு? இப்போ ஒரு டைம் வந்து நம்ம ஃபஸ்ட்லேருந்து செக் பண்ணிடலாம், எல்லாமே வந்து கரெக்டாக தான் இருக்கா அப்படின்னா நமக்கு இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்டு தான். அப்போ ஏ என்பவர் ஹச் கமா ஜியின் உடனடி அயலவர். ஏ வந்து ஹச்சுக்கும் ஜிக்கும் உடனடி அயலவர், கரெக்டு. அடுத்த ஸ்டேட்மெண்ட்டு ஏ ஒரு மூலையில் உள்ளார், மூலையில் தான் இருக்கார். பி என்பவர் டிக்கும் சிக்கும் உடனடி அயலவர். பி வந்து டிக்கும் சிக்கும் பக்கத்தில் இருக்கார். இ வந்து சிக்கும் எஃப்க்கும் உடனடி அயலவர். இ வந்து எஃப்க்கும் சிக்கும் உடனடி அயலவர், ரைட்டு. ஜி என்பது டிக்கு வலதுபுறத்தில் மூணாவது இடம். டிக்கு வலதுபுறம்னா இது 1 2 மூணாவது இடத்துல ஜி இருக்கார், கரெக்டு. அவ்வளோதான். அப்போ பின்வரும் 4 விருப்பங்களில் 3 ஒரே மாதிரியான விதியை பின்பற்றுகிறது, எது மாறுபட்டது? அதாவது இப்போ இந்த 4 விருப்பம், இந்த 4 விடை இருக்குல்ல, இந்த 4 விடையில் 3 வந்து ஒரே மாதிரி இருக்குதான், ஒன்று மட்டும் வேறு மாதிரி இருக்கும், அது எதுன்னு கேட்குறேன். இப்போ பாருங்கள், ரிலேஷனை பார்க்கணும். ஈயும் பியும் எங்கே இருக்குது? ஈயும் பியும் சென்டரில் இருக்குது. ஓகே, சென்டரில் இருக்குது. பியும் ஹச்சும் எங்கே இருக்குது? பியும் ஹச்சும் அதுவுமே சென்டரில் தான் இருக்குது. ஏவும் எஃப்பும் எங்கே இருக்குது? ஏவும் எஃப்பும் கார்னரில் இருக்குது, கார்னர். ஓகேவா? அடுத்து ஜியும் சியும் எங்கே இருக்குது? ஜியும் சியும் ஒன்று கார்னரில் இருக்குது, இன்னொன்று சென்டரில் இருக்குது. ஓகேவா? அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் படி பாருங்கள், இயும் பியும் சென்டரில் தான் இருக்குது, பியும் ஹச்சும் சென்டரில் தான் இருக்குது, ஏவும் எஃப்பும் கார்னர் இருக்குது. ரெண்டு, அதாவது இதில் ரெண்டுமே சென்டரில், இதில் ரெண்டுமே சென்டரில், இதில் ரெண்டுமே கார்னரில். இதில் மட்டும் பாருங்கள், ஒன்று கார்னர்லேயும் ஒன்று சென்டர்லேயும் இருக்குது. அப்போ ஒன்றுக்கு ஒன்று மாறுபட்டு இருக்குது. இதிலலாம் ரெண்டுமே சேமாக, இது கார்னரு ரெண்டுமே கார்னரு, இது ரெண்டுமே சென்டரு, இது ரெண்டுமே சென்டரு, இது மட்டும் கார்னரு சென்டரு மாறி மாறி இருக்குது. அப்போ ஆப்ஷன் டி. அப்போ அந்த சம்மோட ஆன்சர் என்னது? டி தான் வரும். ஓகேவா? ஏன்னா நம்ம கேட்டது வந்து விதியிலிருந்து மாறுபட்டது. ஓகே, நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? 7 பெண்கள் ஒரு வட்ட மேசை. இப்போ வந்து வட்ட மேசையை சுற்றி அமர்ந்திருக்க மாதிரி சம். இப்போ ஸ்கொயரில் வந்து இது மாதிரி தான் கேட்பாங்க, சென்டரில் அமர்ந்திருக்காங்க, இது பண்ணி அமர்ந்திருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி இப்போ வட்டத்தில் ஒரு 2 சம் பார்ப்போம். 7 பெண்கள் வட்ட மேசையின் மையத்தை சுற்றி அமர்ந்துள்ளனர். ஒரு வட்ட மேசை, வட்டத்தை பொறுத்தளவில் நமக்கு இடம் வந்து ஃபிக்ஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். அதாவது எந்த காரணம் ஒரு இடமே இல்லைல்ல, எங்கே வேணால் வட்டத்துலேருந்து எங்கே வேணால் உட்கார வச்சுக்கலாம். ஓகேவா? அப்போ வட்ட மேசையோட மையத்தை சுற்றி அமர்ந்திருக்காங்களாம். G6 ஆனது G1இன் இடதுபுறத்தில் இரண்டாம் இடத்தில் உள்ளது. அப்போ G6 இங்கே ஒரு இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த G6 வந்து G1இன் இடதுபுறத்தில் இரண்டாம் இடத்தில் உள்ளது. ஓகே, 7 பேர், அந்த 7 பேருக்கு உண்டான நம்ம அந்த கோடை மட்டும் போட்டு வச்சிடறோம். இப்போ இது ஃபஸ்ட்டு 2, இங்கே ஒருத்தர் 3, 4, 5, 6, 7 இந்த மாதிரி. ஓகேவா? இப்போ G6 ஆனது G1இன் இடதுபுறம் இரண்டாவது இடம். இப்போ மையத்தை நோக்கி அமர்ந்திருக்காங்க. G1ஓட இடதுபுறம் அப்படின்னு என்னது? இப்போ G6 இந்த இடத்துல இருக்கார் அப்படின்னா G1 எங்கே இருக்க முடியும்? இங்கே இருக்க முடியும். ஓகேவா? ஏன்னா மையத்தை நோக்கி அமர்ந்திருக்கிறப்ப, சாரி, இங்கே இருக்க முடியாது. G1 எங்கே இருக்க முடியும்? G1 இங்கே இருக்க முடியும். ஓகேவா? ஏன் ஒன்றா மையத்தை நோக்கி அமர்ந்திருக்கப்ப, மையத்தை நோக்கி இப்படி பார்த்து அமர்ந்திருக்கப்ப G1ஓட இடப்புறம்ங்கிறது இந்த சைடு. அப்போ G1ஓட இடப்புறம் அந்த சைடில் ரெண்டாவது இடத்துல G6, முதல் இடம் ரெண்டாவது இடத்துல G6. அப்போ இந்த இடம் ஓகேவா, G1ஓட இடம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. G1 இங்கே இருக்கார். இப்போ இந்த இடத்துலலாம் ஆளுங்க வரணும். ஓகேவா? 7 இடம் இந்த இடத்துல ஆளுங்க வரணும். இப்போ G1ஓட ரெண்டாவது இடம் இடதுபுறம், இது இடதுபுறத்தில் ரெண்டாவது இடத்துல G6 இருக்கார். ஓகேவா? ஓகே, அடுத்து வந்து G6க்கு இடப்புறம் இரண்டாவது இடத்தில் G7. G6ஓட இடப்புறத்தில் ரெண்டாவது இடம். அப்போ G6 இந்த பக்கம் பார்த்துருக்கு, அதோட இடப்புறம்னா இதுதான். அதோட இடப்புறத்தில் ரெண்டாவது இடத்துல G7 இருக்குது. அப்போ இது முதல் இடம், இது ரெண்டாவது இடம். G7 இங்கே வரும். ஓகேவா? அடுத்து G2வின் வலதுபுறத்தில் மூணாவதாக G5. G2வோட வலதுபுறம், G2வோட வலதுபுறத்தில் மூணாவதாக G5 இருக்குது. ஓகே, அப்போ இங்கே பாருங்களேன், இப்போ G2 இந்த இடத்துல இருக்க மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ G2 இங்கே இருக்குன்னா வலதுபுறம் இது. இப்போ G2 இங்கே இருக்குன்னா வலதுபுறம் மூணாவது இடம் 1 2 3 இங்கே இருக்க சான்ஸ் இருக்குது. ஓகேவா? ஓகே, அப்போ இந்த இடத்த வந்து நம்ம ஒரு அசம்ஷனாக வச்சுக்கணும், அவ்வளோதான். G2 இங்கே இருக்கார் அப்படின்னா 1 2 மூணாவது இடம் G5, வலதுபுறத்தில் மூணாவது இடத்துல G5 இந்த இடத்துல இருக்க சான்ஸ் இருக்குது. ஓகே, அடுத்த ஸ்டேட்மெண்ட் என்னது? G5 ஆனது G6இன் உடனடி அருகில் இல்லை. ஓகே, G5 G6ஓட உடனடி அருகில் இல்லை. அப்போ கரெக்டு தான். அப்போ நம்ம இங்கே ஃபிக்ஸ் பண்ணது கரெக்டு தான். G6க்கு பக்கத்தில் G5 இல்லை, G6 இங்கே இருக்கார், இவங்க வந்து பக்கத்தில் தூரமாக தான் இருக்காங்க. அடுத்து G3க்கு வலதுபுறத்தில் மூன்றாவது இடத்தில் G4 உள்ளது. G3யோட வலதுபுறத்தில் மூணாவது இடம். அப்போ இங்கே பாருங்கள், இப்போ G3 இப்போ ரெண்டு இடம் காலி இருக்குது, இது ஒரு இடம், இது ஒரு இடம். இங்கே G3 இருக்கிறாருன்னா G3யோட வலதுபுறம் எது? சென்டரை பார்த்துருக்காருன்னா வலதுபுறம் எது? வலதுபுறத்தில் மூணாவது இடத்துல G4. அப்போ G3 இங்கே இருந்தால் ஒன்றாவது இடம் இது, ரெண்டாவது இடம் இது, மூணாவது இடம் இது. மூணாவது இடத்துல G1 இருக்கார். அப்போ G3 இங்கே வர வாய்ப்பு இல்லை. அப்போ மீதி இடம் இது. அப்போ G3 இங்கே இருக்காருன்னா வலதுபுறம் மூணாவது இடம் 1 2 3. அப்போ இங்கே யார் இருக்கா? G4 இருக்கார். அவ்வளோதான். இப்போ எல்லாத்தோட இடத்தையும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. 7 பேரோட இடத்தையும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஓகே, அவ்வளோதான். ஒரு டைம் வந்து செக் பண்ணிடுறோம். இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டு செக் பண்ணிடுறோம் கரெக்டாக தான் இருக்கா அப்படின்னு. ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு G6 ஆனது G1இன் இடதுபுறத்தில் இரண்டாம் இடம். ஓகேவா? G6 G1ஓட இடதுபுறத்தில் ரெண்டாவது இடம், கரெக்ட். அடுத்து வந்து G6க்கு இடப்புறம் இரண்டாவது இடத்தில் G1. G6ஓட இடப்புறம் 1 2 ரெண்டாவது இடத்துல G7, correct. அடுத்து வந்து G2வின் வலதுபுறத்தில் மூணாவதாக G5. G2ஓட வலதுபுறம் G2 இங்கே இருக்குது. G2ஓட வலதுபுறம்னா இது. G2ஓட வலதுபுறத்தில் மூணாவது இடத்துல G5, 1 2 3, மூணாவது இடத்துல G5, correct. அடுத்து வந்து G5 ஆனது G6இன் உடனடி அருகில் இல்லை. G5யும் G6உம், G5 G6 இங்கே இருக்குது, G5 பக்கத்து பக்கத்தில் இல்லை. ஓகே, G3க்கு வலதுபுறத்தில் மூணாவது இடத்துல G4, G3யோட வலதுபுறம் இங்கே 1 2 3 G4, correct. அவ்வளோதான். இப்போ நமக்கு கொஸ்டின் என்னது? G7இன் இடதுபுறத்தில் இரண்டாவது இடம். இப்போ G7ஓட இடதுபுறம், G7 சென்டரை பார்த்துருக்காரா, அவரோட இடதுபுறம் இது இது. அப்போ இடதுபுறம் இரண்டாவது இடத்துல இருக்கவர் முதல் இடத்துல G5, ரெண்டாவது இடத்துல G3. அப்போ நம்ம சம்மோட ஆன்சர் என்ன? G3, option D. Option D தான் இங்கே இருக்குது பாருங்கள். ஆப்ஷன் டி தான் G3. ஓகேவா? அவ்வளோதான்.
அது மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்பாக சால்வ் பண்ணணும். சால்வ் பண்ணிட்டு நம்ம அசம்ஷன் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிட்டு கடைசியில் வந்து இந்த ரூல்லாம் இவங்க சொல்லியிருக்க இதெல்லாம் வந்து கரெக்டாக வருதான்னு செக் பண்ணி பார்த்துட்டோம்னாவே ஆன்சர் கரெக்டாக வந்துடும். ஓகேவா? நெக்ஸ்ட் தான் பார்ப்போமா. 6 பேர், இந்த 6 பேர் வந்து மையத்தை நோக்கி ஒரு வட்ட மேசையோட மையத்தை நோக்கி அமர்ந்திருக்காங்க. ஓகே, அப்போ வட்ட மேசையோட மையத்தை நோக்கி 6 பேர், 1 2 3 4 5 6 பேர். ஓகேவா? அடுத்து வந்து எஸ் ஆனது ஏக்கு வலப்புறம் இரண்டாவதாக அமர்ந்துள்ளது. ஏதோ ஒரு இடத்துல நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ எஸ்ஸை வந்து ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். எஸ்ஸை இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா எஸ் ஆனது ஏக்கு வலப்புறம் இரண்டாவது. அப்போ ஏ இங்கே இருந்தால் தான் ஏக்கு வலப்புறம். சரி, ஓகேவா? ஏ வந்து இங்கே இருக்கணும். இந்த மாதிரி பார்த்த மாதிரி வச்சுக்கலாம். ஓகேவா? அப்போ இந்த மாதிரி பார்த்த மாதிரி வச்சோம்னா ஏ இங்கே இருக்காருன்னா அவரோட வலதுபுறம்னா இது, இந்த மாதிரி பார்க்குறாருன்னா வலதுபுறம் இது, 1 2, ரெண்டாவது இடத்துல தான் இங்கே எஸ் இருக்குது. அப்போ அது கரெக்டாகிடுச்சா? ஓகே, அப்போ மொத்தம் மீதி எத்தனை இடம் இருக்குது? இங்கே ஏ வந்துட்டார், இன்னும் 4 இடம் நமக்கு காலியாக இருக்குது. ஓகே, அடுத்த ஸ்டேட்மெண்ட் பார்ப்போம். அடுத்த ஸ்டேட்மெண்ட் என்னது? ஓ மற்றும் யூக்கு இடையில் ஒருவர் மட்டுமே அமர்ந்துள்ளார். ஓவுக்கும் யூக்கு இடையில ஒருத்தர் தான் அமர்ந்திருக்காங்களாம். ஓகே, அப்போ இங்கே பாருங்கள், ஓவுக்கும் யூக்கு இடையில ஒருத்தர் இப்படியும் வரலாம், அல்லது ஓவும் யூவும் இங்கேயும் வரலாம். ஓகே, அப்போ அது வந்து எந்த இடம்னு ஃபிக்ஸ் பண்ண முடியல, அது வந்து அப்படியே இருக்கட்டும், அந்த ஸ்டேட்மெண்ட் அப்படியே இருக்கும். ஓவுக்கும் யூக்கும் இடையில ஒருத்தர் மட்டும் இருக்காங்க. ஓகே, கேக்கு உடனடி வலப்புறத்தில் டி அமர்ந்துள்ளார். கேக்கு உடனடி வலப்புறத்தில் டி அமர்ந்திருக்காராம். அப்போ இங்கே பாருங்கள், இங்கே கே வர முடியாது, ஏன்னா கே இங்கே வந்தாருன்னா உடனடி வலப்புறத்தில் எஸ் இருக்கிற மாதிரி ஆயிரும். ஓகேவா? அப்போ கே இங்கே வர மாதிரி வச்சுக்கலாம். அப்போ கே இங்கே வர மாதிரி வச்சோம்னா கேயோட உடனடி வலதுபுறத்தில் டி இருக்கிற மாதிரி, இவரோட வலதுபுறம் இது, உடனடி வலதுபுறத்தில் டி இருக்கிற மாதிரி. ஓகே, சான்ஸ் இருக்குது. ஓ மற்றும் ஏவிற்கு இடையில் இருவர் மட்டுமே அமர்ந்துள்ளனர். ஓவுக்கும் ஏக்கும் இடையில 2 பேர் இருக்காங்களாம். ஓவுக்கும் ஏக்கும் இடையில 2 பேர். அப்போ இப்போ மீதி நமக்கு காலியாக இருக்க இடம் இதுவும் இதுவும் தான். அப்போ ஓ இங்கேயும் வர, இங்கே ஓ வர முடியாது, இங்கேயும் ஓ வர முடியாது, ஏன்னா ஓவுக்கும் ஏவுக்கும் இடையில 2 பேர். அப்போ இங்கே பாருங்கள், அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் பார்த்தா இங்கே கே வந்து நம்ம ஒரு அசம்ஷனில் தான் வச்சுருக்கோம். கே இங்கே இருந்தால் டி இங்கே இருப்பார் அசம்ஷன். அப்போ கே இந்த இடத்துல வர வாய்ப்பு இல்லை. ஓகேவா? இப்போ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஓ மற்றும் ஏவிற்கு இடையில் இருவர். அப்போ ஏ இந்த இடத்துல இருக்காருன்னா இருவர், அப்போ ஓ இங்கே தான் இருக்க முடியும். ஏன்னா ஏ இங்கே இருக்காருன்னா 1 2 இப்படி பார்த்தாலுமே இங்கே ஓ இருக்கார். ஓவுக்கும் ஏவுக்கும் இடையில 1 2 பேர். இப்படி பார்த்தாலுமே இங்கே ஏ இருக்கார், இங்கே ஓ இருக்காருன்னா 1 2. ஓகேவா? இந்த சைடு பார்த்தாலும் 2 பேர் தான், இந்த சைடு பார்த்தாலும் 2 பேர் தான். அப்போ ஓவோட இடம் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஓகேவா? அப்போ ஓ இங்கே மட்டும்தான் வர முடியும். ஓகேவா?
அப்போ அதுக்கு முன்னாடி ஸ்டேட்மெண்ட் என்னது? கேக்கு உடனடி வலப்புறத்தில் டி. அப்போ கேக்கு உடனடி வலப்புறத்தில் டீனா கே வந்து இங்கே ஃபிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். கேவோட உடனடி வலதுபுறத்தில் டி, அவ்வளோதான். அப்போ மீதி இருக்கிறது யார்? மீதி இருக்கிறது யூ மட்டும் இருக்கார். அப்போ யூ எங்கே வருவார்? இங்கே வருவார். அவ்வளோதான், முடிஞ்சிச்சா? இப்போ ஒரு டைம் நம்ம என்ன பண்ணிடணும்? செக் பண்ணிடணும். எஸ் ஆனது ஏக்கு வலப்புறம் இரண்டாவது, எஸ்ஸு ஏவோட வலப்புறம் ரெண்டாவது, கரெக்டு, அந்த ஸ்டேட்மெண்ட் ரைட்டு. அடுத்து வந்து ஓ மற்றும் யூக்கு இடையில் ஒருவர் மட்டுமே அமர்ந்திருக்காங்க. ஓவுக்கும் யூக்கு இடையில ஒருவர், இங்கே ஓ இங்கே இருக்கார், யூ இங்கே இருக்கார், இடையில ஒருவர் மட்டும்தான், எஸ் இங்கே மட்டும்தான் இருக்காங்க, கரெக்டு. அடுத்து கேக்கு உடனடி வலதுபுறத்தில் டி, கேக்கு உடனடி வலதுபுறம் டி, ரைட்டு. ஓவுக்கும் ஏவிற்கும் இடையில் இருவர் மட்டுமே அமர்ந்திருக்காங்க. ஓவுக்கும் ஏவுக்கும் இடையில இப்படி பார்த்தாலுமே ரெண்டு பேர் தான், இப்படி பார்த்தாலுமே ரெண்டு பேர் தான், ஓகே, அந்த ஸ்டேட்மெண்ட்டு கரெக்டு, அவ்வளோதான். அப்புறம் நமக்கு கொஸ்டின் என்னது? கேக்கு இடதுபுறத்தில் மூன்றாவதாக அமர்ந்திருப்பவர் யார்? கே, இதுதான் கே. கேக்கு இடதுபுறம்னா இது, வலதுபுறம்னா இது, இடதுபுறம் இரண்டாவது இடம்னா முதல் இடம் ஓ, ரெண்டாவது இடம் எஸ்ஸு, மூணாவது இடம் யூ. அப்போ கேக்கு இடதுபுறத்தில் மூணாவது அமர்ந்திருக்கவர் யூ. இப்போ இந்த சம்மோட ஆன்சர் என்னது? யூ, அவ்வளோதான். ஓகேவா, அவ்வளோதான். இந்த ஒரு சம் மட்டும் பார்ப்போம். 7 நபர்கள் ஒரு வட்ட மேசையை சுற்றி மையத்தை சுற்றி அமர்ந்திருக்காங்க. 7 பேர் அமர்ந்திருக்காங்க. சரி, மையத்தை சுற்றி 7 பேர், 1 2 3 4 5 6 7. ஓகேவா, 7 பேர் அமர்ந்திருக்காங்க. ஜி என்பவர் கேக்கு உடனடியாக வலதுபுறம். அப்போ ஜியை வந்து இங்கே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஜி இங்கே இருக்காருன்னா கேக்கு உடனடியாக வலதுபுறம். அப்போ கே வந்து இங்கே இருப்பார். மையத்தை பார்த்துருக்காங்கன்னா கேவோட வலதுபுறம் இது, கேக்கு உடனடி வலதுபுறத்தில் ஜி இருக்கார். ஓகேவா, ரைட்டு. அடுத்து சிக்கு இடதுபுறத்தில் மூணாவது இடத்தில் கே. அப்போ இங்கே பாருங்கள், சியோட இடதுபுறத்தில் மூணாவது இடத்துல கே. அப்போ கே வந்து இடம் இங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். சியோட இடதுபுறத்தில் மூணாவது இடம் அப்படின்னா சி இங்கே இருப்பார். ஓகேவா, அப்போ சி இங்கே இருந்தால் தான் சியோட இடதுபுறம் இது. அப்போ இடதுபுறம் முதல் இடம், ரெண்டாவது இடம், மூணாவது இடத்துல கே வந்து ஃபிக்ஸ் ஆகணும். அப்போ சி இங்கே ஃபிக்ஸ் ஆவார். ஓகேவா, அவ்வளோதான். அடுத்து வந்து என்னது? அடுத்த ஸ்டேட்மெண்ட், ஆர் என்பவர் சி மற்றும் பிக்கு அருகில் உள்ளார். சிக்கும் பிக்கும் அருகில் ஆர் இருக்கார். சியோட இடம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அப்போ ஆர் இங்கே வர முடியுமா? வர முடியாது. ஏன்னா பிக்கு பக்கத்தில் இருக்கணும். அப்போ ஆர் இங்கே வர முடியாது. இப்போ ஆர் வந்து சிக்கு பக்கத்துலேயும் பிக்கு பக்கத்துலேயும் இருக்கணும். அப்போ கண்டிப்பாக இப்போ ஆர் இங்கே வந்தால் இங்கே பிக்கு பக்கம் வர, இங்கே பி வர முடியாது. ஓகேவா, அப்போ இந்த இங்கே வராது ஆர். அப்போ சிக்கு பக்கத்தில் இந்த இடம் இருக்குது. அப்போ இந்த இடத்துல ஆர் உட்கார வச்சா இங்கே பி இருக்கும். ஏன்னா சிக்கும் பிக்கும் பக்கத்தில் ஆர் இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா, அடுத்து எம் ஆனவர் ஜிக்கு அருகில் இல்லை. எம் வந்து ஜிக்கு அருகில் இல்லையா? ஜி எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. அப்போ ஜிக்கு அருகில் எம் இல்லைன்னா எம் இங்கே இருப்பார். அப்போ எம் இங்கே இருக்க மாட்டார், ஏன்னா ஜிக்கு அருகில் இல்லை. அப்போ எம் இங்கே தான் இருப்பார். அவ்வளோதான், எல்லோரும் ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க. மீதி இருக்கிறது யார்?
மீதி இருக்கிறது எல்லு, எல்லு மட்டும் மீதி இருக்காரா? அப்போ இந்த இடத்துல எல்லு வருவார். அவ்வளோதான். இப்போ டைம் செக் பண்ணிடலாமா? ஜி என்பவர் கேக்கு உடனடி வலதுபுறம். ஜி வந்து கேவோட உடனடி வலதுபுறம், கரெக்டு. அடுத்து சிக்கு இடதுபுறம் மூணாவது இடத்தில் கே, சியோட இடதுபுறம் 1 2 3, மூணாவது இடத்துல கே, ஓகே. ஆர் என்பவர் சி மற்றும் பிக்கு அருகில் உள்ளார். ஆறு சிக்கும் பிக்கும் அருகில் இருக்கார், கரெக்டு. எம் ஆனவர் ஜிக்கு அருகில் இல்லை, எம்மு ஜிக்கு பக்கத்தில் இல்லை, ரைட்டு, தள்ளி தான் இருக்கார். அப்போ கொஸ்டின் எம்முக்கு இடதுபுறத்தில் மூணாவது இடத்தில் இருப்பவர். இப்போ எம் இப்படி சென்டரை பார்த்து இருக்காருன்னா எம்மோட இடதுபுறம் இது, எம்மோட இடதுபுறத்தில் மூணாவது இடம் யார்? பி ஆறு சி, மூணாவது இடம் சி, எம்மோட இடதுபுறம் மூணாவது இடம் சி. சம்மோட ஆன்சர் சி. அவ்வளோதான். ஓகே, அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து ஸ்கொயர்ஸு அல்லது சர்க்கிள் இந்த மாதிரி மேஜையை சுற்றி உட்காந்துருக்க மாதிரி சம்ஸ் கேட்பாங்க. இவ்வளோதான். இப்போ பசில்ஸில் வந்து நமக்கு இந்த மாதிரி part 1, part 2, part 3 3 video போட்டிருக்கோம். முதல் வீடியோவில் வந்து இவங்க வந்து உயரம் அதிகமாக இருப்பாங்க, இவங்க வந்து உயரம் கம்மியாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்துருப்போம். ரெண்டாவது வீடியோவில் வந்து கிழக்கு நோக்கி அமர்ந்திருக்காங்க, வடக்கு நோக்கி அமர்ந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேஸ் பண்ணி ரெண்டாவது வீடியோ. இந்த வீடியோவில் வந்து ஒரு சதுர வடிவ மேஜை அல்லது ஒரு வட்ட வடிவ மேஜை சுற்றி எப்படி அமர்ந்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து பார்த்தது மூணாவது வீடியோ பார்த்துருக்கோம். ஓகேவா? அப்போ இது பசில்ஸ் வந்து இதோட முடியல, இன்னொரு மாடல் இருக்குது. ஓகேவா? அது வந்து எப்படின்னா இந்த கீழே இந்த மாதிரி மாடல். ஓகேவா? இது வந்து நம்ம நெக்ஸ்ட்டு கிளாஸில் பார்ப்போம். இப்போ பசில்ஸ் வந்து மொத்தம் 3 வீடியோ போட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி 2 வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்க்கலனாலும் அதை பார்த்துருங்க. இது மூணாவது வீடியோ. ஓகேவா? அடுத்த வீடியோவில் வந்து இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் வந்து இந்த பசில்ஸில் நம்ம அடுத்த மாடல் பார்ப்போம். இது உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.